நெடுங்காலமாக ஒரு மனித சமூகத்தில் தொடர்ந்து வந்தால் அது பேர் பண்பாடு. நாகரிகம் அப்படின்னா புதுமை, புதுசு, நல்ல விஷயங்களெல்லாம் ஏற்றுக்கொள்றதுக்கு பேர் நாகரீகம். கலாச்சாரன்றது பண்பாடாகவும் நாகரிகமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வழிமுறைப்படுத்தி நிறுத்துறதுக்கு பேர் கல்ச்சரல். கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கலாச்சார திருவிழாக்கள் காலேஜிலலாம் நடத்துகிறாங்க. என்ன அது கல்ச்சுரல் ப்ரோக்ராமு? வாடா வாடா பையா என் வாசம் வாங்கி போயா, டிங் டக்கு டிங் டக் டிங் டக், இதான் கலாச்சாரம். இப்போ இப்போ கல்ச்சுரல் ப்ரோக்ராம்னா என்ன பண்ணுவாங்க? ஸ்கூல் பசங்களாம் காலேஜ் பசங்களாம் வந்து டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாட போவா உள்ள பின்லேடா. நல்ல விஷயம். இடுப்பு சேலை இடைவெளியில் உனக்கு மட்டும் இடம் இருக்கு. பாட்டுங்கெல்லாம் நல்லா அற்புதமான பாட்டுங்கள்லாம் கலாச்சார பாட்டுங்கள்லாம் போட்டாங்கன்னா டான்ஸ் ஆடினாங்கன்னா நீங்கள் கலாச்சார நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன இது கலாச்சாரம், என்ன இது பண்பாடு, என்னடா இது நாகரீகம், இது எப்படி இது என்ன ஆச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் தன் வாழ்தல் முறையை நெறிப்படுத்தி கொள்வதற்காக முன்னோர்களால் அல்லது வாழ்ந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே இருக்கும். அலசி ஆலோசனை பண்ணி நாகரிகன்ற பேரில் மாற்றணும். என்ன செய்யணும்? நாகரிகன்ற பேரில் பண்பாட்டை நாகரிகமாக என்ன பண்ணணும்? மாற்றணும். இந்த மாற்றத்துக்கு உட்பத்துக்கு பேர் கலாச்சாரம். இப்போ கலாச்சார நிகழ்ச்சிகள்ன்ற பேரில் நம்ம என்ன ஆயின்னு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை முறையை எது சரியோ நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்ம இழந்துன்னுக்கிறோம். நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? மெல்ல இழந்துக்கினே வரோம். தனக்கான ஒரு அடையாளத்தை இல்லாமல் கூட போயிடும். தமிழனுக்கான ஒரு தனி அடையாளம் இல்லாமல் போயிடலாம். ஒரு கால் அந்த மனிதன் தப்பாக கூட இருந்திருக்கலாம். பழமை வாய்ந்த தமிழர்கள் தப்பு இருக்கலாம். அப்படி ஒன்று நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கோணத்தில் என்ன பண்ணலாம், ரைட் ராங்குன்னு பற்றி பேசுறதுக்கு இல்லை. வாழ்தல் முறையில் கூடுதல் குறைதல் அல்லது ரைட்டு ராங்கெல்லாம் இருந்துனே வந்திருக்கும். சரி பண்ணுறதுன்றது நிகழ்கால மனிதனுக்கு அவசியமானது. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுன்னு வரணும். எந்த ஸ்கூலில் போய் படித்தா நமக்கு நாகரிகம் கலாச்சாரத்தை சொல்லி தருவாங்க? இப்போ நீங்கள் ஒரு கான்வென்ட்டுக்கு போகிறீங்க, ஷூ போடணும், சாக்ஸ் போடணும், ஆப்ஸ் ஆப்டோசர் போடணும், ஷர்ட் போடணும், இன் பண்ணணும், பெல்ட்டு போடணும். இது ஒரு ஒரு கலாச்சார ரீதியான ஒரு அமைப்பு. இந்த கலாச்சாரம் உண்டா? உன் கலாச்சாரமா இது? சரி, உலக மக்கள் எல்லாருக்கும் ஒரு கலாச்சாரமாக வரணுன்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடா? அப்படிதான் அது. உலக மக்கள் எல்லாரும் ஒன்றா ஒன்றா இன்னும் ஒரே மாதிரியான மனிதர்களாக, மனித பண்புகளை எல்லாம் ஒன்றா வரணுன்ற நோக்கம்தான் அது. நீங்கள் வந்து அதை ரைட் நான் பேசணுன்னே ஒன்று அப்படிலாம் நீங்கள் அந்த பக்கம் போய்விடாது. ஓ, நம்ம ஆளுங்கெல்லாம் லுங்கி போட்டுன்னு வேஷ்டி கட்டின்னு தான் போவாங்க, சட்டை போடாமல் அப்படிலாம் கிடையாது. என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்கே அந்த எந்த ஸ்கூல் போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா பண்ணி வச்சுக்கிறாங்க. புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ ஒரு நாள், இல்லை திங்கக்கிழமை, ரெண்டு நாள் ஒயிட் அண்ட் ஒயிட்டு கம்பல்சரி எல்லா ஸ்கூல்லேயும். ஏன்?
மனித சமூகம் அத்தனையுமே, மனித சமூகத்துக்கு எல்லாமே ஒரே மாதிரியான கலாச்சாரத்தில் வாழ முற்படுவதற்கான ஒரு ஐடியா.